ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம், ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது, ஒரு 39 வயதுடைய பெண் ஜாதகர். அவங்க வந்து பலன் கேட்டு வந்தாங்க. சார், இந்த காலகட்டங்கள் எப்படி சார் இருக்கு எனக்கு அப்படின்னு கேட்டாங்க. பொதுவாக கேட்டாங்க. நம்ம பார்த்தோம். பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு விஷயத்த சொன்னோம். இந்த காலகட்டங்களை நீங்கள் வந்து ஜீரணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனையாகக்கூடிய தன்மைகள் இருக்குது. ஏன்னா உங்கள் ஃபுட்டுலேயே இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது, உங்கள் வீட்டு கிச்சனில் இருக்கிற ப்ராப்ளம்னால அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னோம். இது எப்படி நம்ம சொன்னோம் அப்படின்றத அட்சய இலக்கணம் பத்ததி முறையில் நம்ம பார்ப்போம். ஜாதகர் பிறந்தது மகர ராசி மேஷ லக்னம், 39 வயதிற்குரிய அட்சய லக்னமாக வந்தது சிம்ம அட்சய லக்னம். மகம் 3ல் பயணிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சிம்ம அட்சய லக்னம் போகக்கூடிய காலகட்டங்களில் 5 8ன்னு ஒரு ஆதிபத்தியம் வரும். ஜோதிடத்தில் 5ஆம் பாவகம் அப்படின்றது வந்து நம்ம என்ன சொல்லுவோம், மேல் வயிறு அப்படின்னு சொல்லுவோம். அந்த மேல் வயிறில் தான் வந்து அந்த இரைப்பை இருக்குது, கல்லீரல் இருக்குது, கணையம் இருக்குது, சிறுகுடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அப்போ 8ஆம் பாவகம் அப்படின்றது தீராத பிரச்சனைன்னு சொல்லுவோம். அப்போ சிம்ம அட்சய லக்னத்திற்கு 5ஆம் இடம் தனுசு, அதிபதி குரு பகவான். அவரே தான் 8ஆம் இடமாகிய மீனத்திற்கும் அதிபதி. அப்போ 5 8ன்ற ஆதிபத்தியம் இந்த காலகட்டங்களில் இயங்கிக்கிட்டு இருக்கும். இந்த இது என்ன பண்ணும் அப்படின்னா, நமக்கு டைஜஷன் ஆகணும் அப்படின்னா அந்த வயிற்றில் ஒரு வெப்பம் இருக்கணும். இந்த வெப்பத்தை வந்து அதை வந்து மட்டுப்படுத்தக்கூடிய அந்த டைஜஸ்டிவ் தன்மையை குறைக்கக்கூடிய நிகழ்வு தான் இந்த இடத்துல இருக்கும். 5 8ன்றதை இணைஞ்சிச்சு அப்படின்னா, ஏன்னா தனுசும் அந்த மீனம் அதோட தன்மைகள் அப்படி தான் இருக்குது. அப்போ டைஜஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இங்கே இருக்குது. அப்போ அந்த உறுப்புகளில் ஏதோ பிரச்சனையாகக்கூடிய காலகட்டங்கள் சிம்ம அட்சய லக்னத்தில் பயணிக்கும்போது பொதுவாகவே வந்து சொல்லிடலாம் நம்ம அட்சய லக்ன பற்றி ஜோதிட முறையில். இப்போ இவங்களுக்கு வந்து கேது பகவான் இவங்களுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 2ஆம் இடமாகி கன்னியில் இருக்கார். சிம்ம வீட்டுக்கு 2ஆம் இடமாகி கன்னியில் இருக்கார். அப்போ நம்ம இதை எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, உணவு 2ஆம் இடம் அப்படின்றது 2ஆம் பாவம் அப்படி உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அதில் கேது பகவான் இருக்குன்னா கேது பகவான இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அதில் உங்கள் வீட்டில் கிச்சன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள பிரச்சனை இருக்கும் இந்த காலகட்டங்களில். அதனால் உங்கள் உணவில் பிரச்சனை இருக்கும், அதை கவனமாக இது பண்ணுங்கள். அதே போல் ஒரு ஜாதகத்தில் ராகு பகவான் அவர் பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியில் இருக்கார். இப்போ அந்த ராகு பகவானுடைய பார்வை பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல விழுகுது. இப்போ பொதுவாக இவங்க வந்து நம்ம கேட்டோம், நீங்கள் வந்து நிறைய அந்த மசாலா ஐட்டங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நான்வெஜ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஃபாஸ்ட் ஃபுட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து இந்த காலகட்டங்கள் நீங்கள் விட்டுருங்க. ஏன்னா அதெல்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பிரச்சனையாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஆதிபத்தியம் 2 11 ஒரு ஆதிபத்தியம் இருக்கும் சிம்ம லக்னத்துக்கு. இந்த சாப்பிட்றதே உங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கும். அதை வந்து நம்ம கைவிடக்கூடிய தன்மைகள் தான் இங்கே இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா உங்கள் உணவை வந்து சுருக்கிக்கிட்டு இந்த கீரை சம்மந்தப்பட்ட உணவுகள், மூலிகை சம்மந்தப்பட்ட உணவுகள் சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம் பாதிக்கப்படக்கூடிய தன்மைகளை நீங்கள் குறைக்க முடியும் அப்படின்றது நம்ம ஒரு பலன் சொன்னோம். இப்போ இவர் ஜோதிடம் படிக்கலை அப்படின்னா என்ன ஆகும்னா, இவர் வந்து அது சாப்பிட்றதே பெரிய சந்தோஷம்னு சாப்பிட்டுக்கிட்டே இருந்திருப்பார்.
அப்போ ஒரு கட்டத்தில் அவருக்கு வந்து அந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம் பிரச்சனையாயிடும். இப்போ இவர் ஜோதிடம் படிச்சுட்டாரு அப்படின்னா இவருக்கு தெரிஞ்சிடும், இந்த காலகட்டங்கள் இப்படி இருக்குது, நம்ம வந்து குறைச்சிக்கணும் அப்படின்றது தெரிஞ்சிடும். அதனால தான் நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து ஜோதிடம் படிக்கணும், அடிப்படை ஜோதிடமாவது படிக்கணும்னு சொல்கிறது. இந்த ஜோதிடம்ன்ற இந்த மிகப்பெரிய விஷயத்தை வந்து அனைவரும் எளிமையாக புரிஞ்சிக்கக்கூடிய தன்மையில் அதை நான் வடிவமைத்து அட்சய இலக்கண பற்றி ஜோதிட முறை அப்படின்றத உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிட்டு, நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.